பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நாம் எப்பொழுதுமே வாழக்கூடிய எண்ணமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கான சூழ்நிலையில் எல்லாருமே மிகவும் ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியதான, ஒரு உணர்வெழுச்சி நிறைந்ததான ஒரு எண்ணமுடையவர்களாக, அவ்விதமான சூழல் உடையவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய சித்தமானது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், நம்ம எப்பொழுதுமே அவருடைய பாதுகாப்பதற்குள்ளாக, அவருடைய ஆசீர்வாதத்திற்குள்ளாக நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. இதை நாம் நிறைய சூழ்நிலையில், நிறைய வேலைகளில் நாம் மறந்து போகிறவர்களாக இருக்கிறோம். தேவன் நம்ம எப்பொழுதுமே அவர் கைவிட மாட்டார். இன்றைக்கான ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்வது என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால், அக்கம் பக்கம் பார்ப்போம் என்று சொன்னால் நீங்கள் எதையுமே நீங்கள் செய்ய முடியாது. நீங்கள் உங்களை நீங்கள் நம்பினால் நீங்கள் என்ன பண்ண முடியாதுன்னா, உங்களுடைய பலவீனமானது என்ன பண்ணுன்னா அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகாது. அப்போ இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதான நீங்கள் தேவன் மேல் இருக்கிறதான அந்த விசுவாசம், கிறிஸ்துவின் மீது இருக்கிறதான நம்பிக்கையானது உங்களை என்ன பண்ணுன்னா அடுத்த கட்டத்திற்கு உங்களை அது கொண்டு செல்கிறதா இருக்கிறது. அப்போது தேவன் மீது இருக்கிறதான அந்த விசுவாசம் தான் நம்மளை என்ன பண்ணுதுன்னா இன்னொரு நாளை காண செய்கிறது. இன்றைய கால தினத்தில் நம்ம எழுந்திருக்கிறோம், இந்த நாளில் தேவன் என்ன பண்ணுறாரு நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னா தேவனுடைய அந்த சுத்த கிருபை. இப்போ எல்லா சூழ்நிலையிலும் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ பழகி கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தேவன் மீது நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நமக்கு நம்முடைய வாழ்வு அது இறங்கி போனாலும், அது தாழ்ந்து போனாலும் தேவன் அதை சமாதானத்தின் பாதையில் வழிநடத்தி எப்பொழுதுமே ஒரே நிலைமையில அவர் வைக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்போ அந்த விசுவாசத்தோடு நம்ம எப்பொழுதுமே கடந்து செல்லும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு கட்டத்திலும் நமக்கு தேவையான ஒரு படிப்பினையை தேவன் என்ன பண்ணுறாருன்னா கொடுத்து வருகிறார். அப்போ இன்றைக்கு அந்த படிப்பினைகளை நம்ம எப்படியாக நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். தேவன் இந்த நாளில் ஒரு சோதனையோ ஒரு வேதனையோ நமக்கு அனுமதிக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய மனம் கண்டிப்பாக சலித்து போகக்கூடியதான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏனென்று சொன்னால் காத்திருக்குதல் என்பது மிகப்பெரிய ஒரு வேதனை நமக்கு உண்டாக்கும், சோர்வை உண்டாக்கும். ஆனால் நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பிருந்து வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கான நம்முடைய சூழ்நிலையானது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8, 9, 10 நாம் பார்க்கும் பொழுது, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டு மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதுமே நாங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறவர்களாயிருக்கிறோம். எப்படியெனில் சாவுக்கியமான எங்கள் மாம்சத்தில் இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்த மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலம் செய்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய நிலைமை கூட இப்படியாகத்தான் இருக்கிறது. எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகக்கூடாத ஒரு சூழ்நிலை, கலக்கமடைந்து மனமுறிவடையாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். துன்பப்படுத்தப்படுகிறோம், ஆனாலும் கைவிடப்படுகிறதில்லை. கீழே தள்ளப்படுகிறோம், ஆனாலும் மடிந்து போகிறதில்லை. ஏன் இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை ஏற்படுது? இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் நம்மை கூட அப்படியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், எப்பொழுதாவது இவன் கீழே விழுந்து விடுவானா, இவன் மடிந்து போவானா, இவன் அதாவது மனமுறிவடைந்து போவானா என்கிறதான ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய பலத்த பாதுகாப்புக்குள்ளாக நம்மை அரவணைத்து அவர் வழிநடத்துகிறவராக இருக்கிறார். இதுதான் அவங்களுக்கு கண்களுக்கு புலப்படாத ஒன்று. அதை எப்பொழுது அவர்கள் நம்புகிறார்களோ அவர்களுக்கு அது ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் நம்ம பக்கம் தேவன் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாமே நம்மளை அவர்கள் ஒடுக்கும் பொழுதும், நம்முடைய மனசை அவங்க வந்து குழப்பும் போதும், இல்லை நம்முடைய மனதை அவர்கள் காயப்படுத்தும் பொழுதும், நம்மை துன்பப்படுத்தப்படும் போதும், இல்லை நம்ம தள்ளாடும் போதும் அவங்க அதை நினைக்கல அப்படின்னா இன்னும் தேவன் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு எதனா ஒன்று தீமையான காரியங்களை அவர்கள் கொடுத்துக்கினே இருப்பார். ஆனால் நமக்கு தேவன் என்ன பண்ணுறாரு, பலத்தை அவர் கொடுத்துக்கினே இருப்பார். இன்றைக்கு அதனால தான் நம்ம தேவனுடைய சமூகத்தில் அதிகமான பலத்தை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இது தேவனுடைய பார்வையில் மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சரீரத்தை, நம்முடைய அந்த மரணத்தை எப்பொழுதுமே நம்முடைய சரீரத்தில் சுமந்து திரிகிற மனிதர்களாக தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது தேவனுடைய பலனானது நமக்கு என்ன பண்ணுது, கிருபையாய் நமக்கு பலம் செய்கிறதா இருக்கிறது. இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் அது பலம் செய்கிறதா இருக்கிறது. அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக எப்படிப்பட்டதான அந்த விசுவாசத்தோடு இருக்கணும் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு எப்பேற்பட்டதான சூழ்நிலை இருந்தாலும் சிங்க கபியில் அந்த தானியேல் என்ன பண்ணுறான்னா தள்ளப்பட்டார். ஆனாலும் அந்த தானியேல் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்பிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டார். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ என்றும் வாழ்க என்றார். பிரியமானவர்கள், இன்றைக்கு கூட நம்முடைய சூழ்நிலை அப்படியாகத்தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையானது அது மடிந்து போகக்கூடியதான சூழ்நிலையிலும் விழுந்து போகக்கூடியதான சூழ்நிலையிலும் அது தள்ளாட சூழ்நிலையிலும் இருக்கும் பொழுது நம்ம கூட என்ன நினச்சிக்கிறோன்னா, நிறைய பேர் உலக மக்கள் கூட மற்றவர்கள் கூட என்ன நினைத்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், அவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பியும் நம்ம அவர்களுக்கு வாழ்த்துக்களை, அவர்களை நம்ம ஆசீர்வதிக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டதான மிகப்பெரிய ஆசீர்வாதமே அதுதான். நம்மளுக்கே ஒன்றுமில்லைன்னு கூட இன்னொரு ஆசீர்வதிப்பதற்கான ஒரு பலத்தை ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்ணுறாருன்னா கொடுத்துருக்கிறார். சாரிபாத் உதவிக்கு சென்றதான அந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஒன்றும் இல்லை, அங்கேயும் ஒன்றும் இல்லை. ஆனால் இருவருமே என்ன பண்ணுறாருன்னா, அந்த தேவனுடைய மனுஷனை என்ன பண்ணால் கனப்படுத்தினாங்க. தனக்கு இல்லையானால கூட சொல்கிற பேச்சை கேட்டு எடுத்துன்னு வந்து அப்பதை சுட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்கும் பொழுது அவருடைய அந்த பஞ்சத்தில் அது எதுவுமே குறைந்து போகவில்லை. மாவும் அந்த எண்ணெயும் குறைந்து போகாதபடி தேவன் என்ன பண்ணுறாருன்னா அவளை வழிநடத்தினார். அதே மாதிரி தான் கிறிஸ்துவ வாழ்க்கையில் கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா, தேவனுடைய ஊழியக்காரர்களை நாம் கனப்படுத்தும் பொழுது, தேவனுடைய மனுஷர்களை கனப்படுத்தும் பொழுது, தேவனை கனப்படுத்தும் பொழுது, கிறிஸ்துவை நம்முடைய சரீரத்தில் எப்பொழுதும் தெரிந்து சுமந்து திரியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்பொழுதுமே வாழக்கூடியதான ஒரு பலத்தை என்ன பண்ணுறாருன்னா அவர் கொடுக்கிறார். வாழ்க்கை என்பது மேடும் பள்ளமாக இருக்கும், எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரி போகாது. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவனுடைய பலன் நமக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால், அந்த விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால், கடந்து போகக்கூடியதான ஒரு பாதைகளானது எப்பொழுதுமே அது எளிமையானதாக, அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். சிங்கங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் தேவன் என்ன பண்ணுறாரு, நம்மை அவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். யாத்ராகம் 6:1-6:1 கூட நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கொண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்கள் தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. அவர்கள் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடு என் உடன்படிக்கை ஏற்படுத்தியிருக்கிறேன். எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சை நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். ஆனாலும் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனையினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாய் கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். பிரியமானவர்களே, தேவன் என்ன பண்ணுறாரா, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார், ஒரு வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு கூட நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்பது அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அப்போ தேவன் நமக்கு நித்திய வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறார், அழியாத ஒரு வாழ்வை. அதாவது இந்த உலக மக்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை அடிமைப்படுத்துகிறார்கள், அடிமை கொள்கிறார்கள், நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்கன்னா கூட நம்மளுக்கு என்ன பண்ண, நித்திய வாழ்வை தேவன் என்ன பண்ணுறாரு, கொடுத்துருக்கிறார். அப்போ இன்றைக்கு நம்ம அந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த உலகத்தில் நம்ம தேவனுக்காக வாழும்பொழுது இந்த வாழ்க்கை வாழ்வது என்பது மிகவும் ஒரு சுலபமானதாக, ஒரு சந்தோஷமானதாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நம்ம அடுத்த நிமிஷத்தில் நம்ம காண்கிறதான அந்த சந்தோஷமானது, அது தேவன் நமக்கு கொடுத்ததான அந்த விலை மதிக்க முடியாத அந்த நேரங்களை நினச்சி நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியதான இருதயமுடையவர்களாக வாழும்போது எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையானது சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.